வணக்கம். பொதுவாக யூடியூப் தளங்களில் வந்து வீடியோ பதிவேற்றம் செய்த பிறகு அது எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, அதோடய வியூஸ் என்ன அப்படின்னு பார்த்துட்டு கடந்து போகிறது தான் பலரது வழக்கம். ஆனால் நான் இந்த தளத்தில் போட்ட முதல் வீடியோவிலிருந்து இப்போ வரைக்கும் அந்த வீடியோவுக்கு நீங்கள் போடுகிற அந்த கமெண்ட், கருத்து என்னங்கிறத நான் வந்து தினசரி அதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். சொல்லப்போனால் உங்களுடைய அந்த கமெண்ட்டுகள் தான் எனக்கு நெறியாளர் மாதிரி. ஏன்னா நான் நேரடியாக உங்களை பார்த்து தான் பேசுகிறேன். இந்த உங்களுடைய கமெண்ட்டுகள் தான் வந்து எனக்கு ஒரு நெறியாளர் எதிரில் நின்று கேள்வி கேட்குறதா நான் நினச்சிக்கிறேன். அந்த வகையில் இந்த அண்மை காலத்தில் உங்களுடைய அனைத்து கமெண்ட்டுகளையும் நான் பார்க்குறேன். அதில் பெரும்பாலும் என்னுடைய கருத்துக்கள் நேர்மறையாக இருக்குது, ஆனஸ்ட்டாக இருக்குது, உண்மையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பாராட்டுறத நிறைய பார்க்குறேன். மாற்று கருத்தை வந்து சிலர் போட்டிருக்கிறதையும் நான் பார்க்குறேன். சிலர் கடுமையான சொற்களை பயன்படுத்தி இருக்கிறதையும் பார்க்குறேன். என்னையோ உங்கள் கருத்துக்கள், கமெண்ட்டுகள் அனைத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. உங்கள் ஆதரவை தொடருங்கள். இந்த வீடியோவில் நம்ம விஜயோட கடைசி படம் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் விஜயோட கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு தினங்களுக்கு முன்பே ஒரு வீடியோ நான் பதிவிட்டிருந்தேன். அதில் யார் அந்த படத்தோட இயக்குனருங்கிற விவரமெல்லாம் சொல்லியிருந்தேன். இப்போது முறைப்படி அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்தை KVN Production அந்த தயாரிப்பு நிறுவனம் வந்து தயாரிக்குது. படத்தை வந்து H Vinodh இயக்குகிறார். நம்ம ஏற்கனவே சொன்னது தான் அது. இந்த படத்தில் மீண்டும் Anirudh விஜயுடன் கை கோர்க்கிறார். இதில் நம்ம அந்த கேவிஎன் நிறுவனம் யார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இவங்க தெலுங்கில் பிரபலமான விநியோகஸ்தர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து தான் இவங்க இந்த திரைப்பட வர்த்தகத்தில் வந்து இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து படங்களை வந்து அவங்க விநியோகம் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமான படம் ட்ரிபிள் ஆர், அப்புறம் சீதாராமம், இந்த படம்லாம் வந்து அவங்க விநியோகம் பண்ணிய படங்கள் தான். இப்போ வந்து இரண்டு மூன்று படங்கள் அவங்க தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக Vijay அறுபத்தொம்பது படத்தை வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. இந்த Vijay அறுபத்தொம்போது ஆக்சுவலாக வந்து Vijay அவருடைய மேலாளரான ஜெகதீஷை வச்சு தான் தயாரிக்கிறாரு அப்படின்னு பலரும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து தயாரிப்பு நிறுவனம் ஒரு பிராண்டு நிறுவனமாக இதில் வந்திருக்கு. இது ஏற்கனவே சில தினங்களாக தெலுங்கு பட உலகில் இந்த டாக் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கேவிஎன் நிறுவனம் Vijay வச்சு படம் பண்ண போது ஒரு பெரிய சம்பளத்தை வந்து விஜய்க்கு அவங்க தரப்போகிறாங்க. ஏன்னா இங்கே தெலுங்கில் வந்து பல நடிகர்கள் இருக்காங்க, முன்னணி நடிகர்கள். அவங்களுக்கெல்லாம் வந்து தெலுங்கு பட கம்பெனிகள் குறைவான சம்பளம் தான் கொடுக்குது. ஆனால் தமிழ்லேருந்து கன்னடத்துலேருந்து வருகிற நடிகர்களுக்கு அதிக சம்பளம் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு அந்த தெலுங்கு தயாரிப்பு நிறுவனங்கள் மேலே வச்சுருந்தாங்க. அது இந்த படம் ஒன்று, இதே நிறுவனம் இன்னொரு படம் பண்ணுது, அதாவது யஷ் அவரை வச்சு ஒரு படம் பண்ணுது, அந்த டாக்ஸிக் அப்படின்ட்டு. அந்த படத்தில் யஷுக்கு கொடுக்குற சம்பளம், இந்த படத்தில் விஜய்க்கு கொடுக்குற சம்பளம், இது ரெண்டுத்தையும் மையப்படுத்தி தான் அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை தெலுங்கு சினிமா உலகத்தில் வந்து வச்சுருந்தாங்க. எனிஹோ இந்த படத்துக்கு விஜய்க்கு ஒரு பெரிய தொகையை சம்பளமாக கொடுத்து ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். இந்த படம் தமிழ் தெலுங்கு இரண்டிலும் சைமல்டேனியஸாக ரிலீஸ் ஆக போகுது. H Vinodh இந்த படத்தை இயக்குறாருன்னு சொன்னோம் இல்லையா, அது ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன தகவல் தான். கமல்ஹாசனுக்காக H Vinodh தயார் செய்த அரசியல் களம் சார்ந்த ஒரு கதை தான் விஜய்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆக்ஷன் அரசியல் அதிரடி படமாக அவர் மாற்றி இந்த படத்தை பண்ண போகிறாரு. விஜய்க்காக சில மாற்றங்கள் அந்த கதையில். மற்றபடி H Vinodh வந்து தன்னுடைய படைப்புக்கு அதிகபட்சம் நேர்மையாக இருந்திருக்கார். இது வரைக்கும் அவர் செய்த தீரன் அதிகாரம் ஒன்றா இருக்கட்டும், அல்லது நேர்கொண்ட பார்வையாக இருக்கட்டும், வலிமையாக இருக்கட்டும், எல்லா படத்துலையுமே வந்து அவர் ஒரு கருத்தை வந்து சரியாக முன் வச்சிருக்காரு. குறிப்பாக கடைசியாக அவர் இயக்குன துணிவு, அந்த படத்தை பார்த்தீங்கன்னா மக்கள் பிரச்சனையை வந்து ரொம்ப அழுத்தமான காட்சிகளாக வச்சுருப்பார். அது வெகு சிறப்பாக வந்து மக்களை சேர்ந்தது. குறிப்பாக அந்த படத்தில் அதிக கைத்தட்டல்களை பெற்ற காட்சின்னு சொன்னால் இந்த வங்கிகள் கடன் கொடுக்குற பேரில் மக்களை எந்த அளவுக்கு துன்புறுத்துகிறாங்க அப்படிங்கிறத அஜித்தை வச்சு அவர் செய்த அந்த காட்சிகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சிந்தனை உள்ள ஒரு இயக்குனர் H Vinodh மிக எளிமையான ஒரு இளைஞர், மிக நேர்மையான இளைஞர். எல்லாத்த விட முக்கியம் அதுதான். ஏன்னா சினிமா பண்ணுறன்ற பேரில் சும்மா வெறும் பில்டப்பை ஏற்றி ஒரு ஹீரோவை வந்து தேவையில்லாமல் வந்து அவரை வந்து ஏதோ அவர் தான் இந்த உலகத்திலே உச்சாணி கும்பில் இருக்கிறவர் அந்த மாதிரியான ஒரு பில்டப்பை கொடுக்காம ஒரு படத்தை தன்னுடைய படைப்பை நேர்மையாக என்ன நினைக்கிறோமோ அதை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு படைப்பாளி H Vinodh. ஸோ அவரது இயக்கத்தில் இந்த படம் வெளிவரப்போகுது. அதனால் வந்து ரசிகர்கள், Vijay ரசிகர்கள் மட்டும் இல்லை, வேறு மற்ற ரசிகர்களும் கூட ஓரளவுக்கு இந்த படத்தை நம்பலாம், நேர்மையாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். அடுத்து இந்த படத்தில் இசையமைப்பாளர் விஜயை பொறுத்த வரைக்கும் அண்மை காலத்தில் அவருக்கு சரியாக ஒர்க் அவுட் ஆகிறது Anirudh தோட இசை தான். அது கத்தி படமாக இருக்கட்டும், அல்லது அதற்கு பிறகு வந்த மாஸ்டர் படமாக இருக்கட்டும், இல்லை லியோவாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே Anirudh தோட இசை பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. அதனால் இந்த படத்திலும் Anirudh இசை வேண்டும் அப்படின்றது அவருடைய எண்ணமாக இருந்திருக்கு. அதனால் Anirudh கூட கூட்டணி வச்சுருக்காரு. இதற்கு முன்பு கோட் படம் இசை, அந்த படத்தோட பாடல்கள், பின்னணி இசை, இதெல்லாம் என்ன மாதிரி விமர்சனங்களை சந்திச்சது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் திரும்பவும் அந்த மாதிரியான ஒரு பரிதாபம் நடக்கக்கூடாதுங்கிறதுனால Anirudh தை கூட்டணியில் சேர்த்துருக்காரு. இப்போது இந்த படத்தை வந்து முழுசாக அறிவிச்சிட்டாங்களன்னா அதுவும் இல்லை. பட அறிவிப்புக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. நம்ம வந்து அந்த அறிவிப்பை வச்சு என்னென்ன நடக்கும், யார் இதில் இருக்காங்கன்றதை நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். ஆனால் தயாரிப்பு நிறுவனம் இந்த Vijay அறுபத்தொம்பது படத்துக்கான அறிவிப்புக்கு ஒரு முன்னோட்டம் தான் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அந்த முன்னோட்டத்தில் விஜயை பற்றிய பில்டப், அதாவது Vijay எப்படிப்பட்ட பெரிய படங்களை கொடுத்தாரு, அவருக்கு என்ன மாதிரி ரசிகர்கள், அவரை பார்த்து எத்தனை ரசிகர்கள் வந்து அவருடைய பாணியை வந்து கடைப்பிடிக்கிறாங்க, அவர் கடைசி படம் பண்ணுறதுனால இந்த திரையுலகை சேர்ந்தவர்கள் எப்படியெல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க, இதையெல்லாம் வச்சு ஒரு மேஷப், ஒரு ஐந்து நிமிட மேஷப்பாக ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் கடைசியில் Vijay அறுபத்தொம்பது படத்தினுடைய அனௌன்ஸ்மெண்ட்டு நாளைக்கு இதே நேரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது நாளைக்கு தான் இந்த மற்ற விவரங்கள் எல்லாத்தையும் சொல்ல போகிறாங்க. இந்த படத்தில் யார் நடிக்கிறாங்க கூட, Vijay கூட மற்ற தொழில்நுட்ப கலைஞர்கள் யார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாளைக்கு சொல்ல போகிறாங்க. பட் நம்ம இன்றைக்கே வந்து அந்த முக்கியமான கலைஞர்கள் யாருங்கிறத நம்ம சொல்லிட்டோம். Vijay நடிக்கிறாரு, வினோத் இயக்குறாரு, Anirudh இசையமைக்கிறாரு, கேவிஎன் நிறுவனம் வந்து இந்த படத்தை தயாரிக்குது. இதில் ஏன் இவ்வளோ அவசரப்பட்டு இந்த அறிவிப்பை வெளியிடுறாங்க? இப்போ தான் கோட் படம் ரிலீஸ் ஆச்சு. படம் ரிலீஸ் ஆகி ஒரு மாதம் சாரி ஒரு வாரம் தான் ஆகியிருக்கு. ஏழு நாள் கடந்து இது முதல் வெள்ளிக்கிழமை. இப்போது இவ்வளோ அவசரமாக பொதுவாக வந்து Vijay என்ன பண்ணுவார்னா, ஒரு படம் முடிஞ்ச உடனே அவர் வந்து அந்த ஷூட்டிங் முடிஞ்ச உடனே தனது அடுத்த படத்தை அறிவிச்சிருவார். அவரது வழக்கம் அது. ஆனால் இந்த படத்துக்கு மட்டும் அப்படி அறிவிக்கலை. ஷூட்டிங் முடிஞ்சு அமைதியாக இருந்தார். படம் ரிலீஸு டைமில் கூட வந்து எதுவும் சொல்லலை. இப்போ ரிலீஸ் முடிஞ்சிருச்சு. ரிலீஸ் முடிஞ்ச உடனே அந்த கோட் படத்துக்கு வருகிற விமர்சனங்கள், இந்த படம் குறித்து சமூக வெளியில் பேசப்படுகிற அந்த பேச்சுக்கள், கிண்டல்கள், இது எல்லாத்தையும் நீங்களும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போது இந்த ஒரு அதாவது டேமேஜ் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அதாவது சேதாரத்தை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கலாம். அப்போ என்ன பண்ணணும், புதுசாக இன்னொரு அறிவிப்பு வெளியிடலாம். ஏற்கனவே ஒரு படம் ரிலீஸ் ஆகிடுச்சு, அதுக்கு பயங்கரமான ஒரு நெகட்டிவ் ரிவ்யூஸு, அதே போல் படத்தினுடைய வசூல் பற்றிய பல திடுக்கிடும் தகவல்கள்லாம் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கார். அந்த அளவுக்கு இந்த படத்தினுடைய வசூல் பற்றிய செய்திகள் மோசமாக வந்துட்டுருக்கு. இந்த சூழலில் ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் மாதிரி உடனடியாக தனது அடுத்த படத்தை அறிவிக்கும் போது சமூக ஊடகங்களில் முழுமையாக வந்து அந்த படத்தை பற்றி தான் பேச்சுக்கள் திரும்பும். இந்த படத்தை வந்து கண்டுக்க மாட்டாங்க, அல்லது சரி ஓகே படம் ரிலீஸ் ஆகிடுச்சு பார்த்துட்டோம், சுமாராக தான் இருக்குது, அடுத்த படத்தில் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகபட்ச அந்த பாதிப்பு வந்து குறையும். இது ஒரு உளவியல் ரீதியான ஒரு டெக்னிக் தான். எனக்கு இந்த படத்தோட அறிவிப்பை இவ்வளோ வேக வேகமாக வெளியிடும்போது அதுதான் ஞாபகத்துக்கு வந்தது. ஸோ இந்த ஒரு டெக்னிக்கு தான் வந்து இந்த படத்துக்கு இவங்க பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுது. எனிஹவ் அது ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு டேமேஜ் கண்ட்ரோல்ன்றது எல்லா நேரத்திலுமே வந்து முக்கியமான ஒன்று, அதை இந்த படத்துக்கு பயன்படுத்துகிறாங்கன்னே வச்சுக்கலாம். ஆனால் இந்த படம் எப்படி இருக்கணும், எப்படி மக்களை போய் சேரணும் அப்படிங்கிறதுல வந்து கவனம் இருந்தால் விஜய்க்கு அவரது அடுத்த கட்ட பயணத்துக்கு அது மிக உதவியாக இருக்கும். இல்லைன்னா இந்த கோட் படம் மாதிரியோ அல்லது அதுக்கு முன்னே லியோ மாதிரியோ உச்சகட்டமான அந்த பில்டப்பை கொடுத்து அதுக்கப்புறம் படம் ஒன்றுமே இல்லைடா அப்படின்ற ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தாமல் நல்ல படமாக கொடுங்க. பெருசாக பில்டப்பெல்லாம் பண்ணாதீங்க. சாதாரணமாக ஒரு படத்தை வந்து நீங்கள் மக்கள்கிட்ட விடுங்க. அந்த படம் நல்லா இருந்தால் ஜனங்க வந்து நீங்கள் நினைக்கிறத விட நூறு மடங்கு அதிகமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க, தூக்கிட்டு போயிடுவாங்க. உங்களுடைய அரசியல் பாதைக்கு வந்து அது மிகவும் உதவிகரமாக இருக்கும்.